மறைந்த பழம்பெரும் நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனின் மூன்றாவது மனைவி தாமரை செல்வி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது அறுபது. திரைத்துறையில் அடுத்தடுத்து மூன்று மரணங்கள் ஏற்பட்டு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. மறைந்த நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு பங்கஜம், நடிகை விஜயகுமாரி, தாமரை செல்வி என்ற மூன்று மனைவிகளும் இளங்கோவன், ராஜேந்திரகுமார், கலைவாணன், செல்வராஜ், பாக்யலட்சுமி, ரவிக்குமார், கண்ணன் உள்ளிட்ட ஏழு பிள்ளைகள் உள்ளனர். நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரனின் மனைவியும் நடிகர் எஸ் எஸ் ஆர் கண்ணனின் தாயாருமான தாமரை செல்வியின் மரணம் திரையுலகினரை மீண்டும் மீளா துயரில் ஆழ்த்தியுள்ளது. சென்னை தேனாம்பேட்டை எல்டாமஸ் சாலையில் உள்ள வீட்டில் இருந்த நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மூச்சு திணறல் காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அதே வீட்டில் வசித்து வந்த அவரது மூன்றாவது மனைவி தாமரை செல்வி உடல்நலக்குறைவால் இன்று உயிரிழந்திருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாளை அவரது இறுதி சடங்குகள் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. சிகான் ஹுசைனி, மனோஜ் பாரதி ராஜாவை தொடர்ந்து எஸ் எஸ் ஆரின் மனைவியும் மறைந்தது திரையுலகினரை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.